எல்லாம் நடப்பாதை போயிட்டு இருக்காங்க. இங்க ஒரு ஆள் படுத்துருச்சு.
எங்கே போயிட்டு இருக்கிறோம்?
மேச்சேரி பத்திரகாளியம்மன் கோயிலுக்கு நடப்பாதை கிளம்பிட்டோம்.
அங்கே ஒருத்தர் என்ன மிஷினை அரைச்சிட்டு இருக்கிறாரு, என்ன பண்ணுறாரு?
நடந்தா ஏதாவது சாப்பிடணும்னு தோணுனா ஸ்நாக்ஸ் வாங்கி வச்சுக்கிட்டாங்க. ஹேண்ட்பேக் ஃபுல்லாக.
இப்போ டைம் என்ன?
டைம் 11 இருக்கும்.
11:30 மணி. ஆள் அரவமே இல்லை ரோட்டில்.
கடையும் சாத்தியாச்சு.
ம், பின்னாடி பாருங்க, ஒரு 2-3 குரூப் வந்துட்டு இருக்குது.
ஆமாம், வர வழியில் நாயெல்லாம் துரத்தி ஒரு வழியாக தப்பிச்சு வந்துட்டோம்.
ஒரு டீ கொடுத்துட்டாங்க வந்ததுமே. மேலே ஸ்ட்ரைட்டாக நடந்துகிட்டே இருக்க வேண்டியதான்.
கொதி கொதி கொடுத்துக்கிறாங்க.
ம்,
பொறுமையா குடிச்சிட்டு போகுது, நீ குடிச்சிட்டு போகுது.
சரி வாங்க, நடந்துகிட்டே குடிக்கலாம்.
நடந்துகிட்டே குடிக்கலாமா? இங்கே பாரு இளைஞர் படைய. என்னடா இது? ஒன்றும் இல்லையா? ஏன் செருப்பு தள்ளிட்டு வந்துட்டு இருக்கிறீங்க?
நடக்க முடியல செப்பல் போட்டுட்டு.
ஆ,
அதனால அந்த ஐடியா. நான்லாம் வேணான்னு சொன்னேன், கேட்டீங்களா?
என்ன பண்ணிட்டு வர? தொட்டு தள்ளி தள்ளிட்டே இன்னமும்.
அவன் தான் தொட மாட்டேங்கிறாங்க.
இது ஒரு கேம் மாரி பண்ணிட்டு வரீங்களா? ஐயோ சாமி.
அவன் எங்க யாரெல்லாம் நடக்க முடியலையோ அவங்களுக்கெல்லாம் கத்தி இப்படி தட்டிட்டு நம்ம எல்லாரும் 3 பேருக்கும் கொஞ்சம் கொஞ்ச நேரம்.
ஆ, ஏ அண்ணாத்துலேருந்து என்ன இந்த ஏரியாவுக்குள்ளேயே சுற்றிட்டு இருக்கிறோம்.
இப்போதான் கொஞ்சம் கண்ணுக்கு என்னன்னா லைட்
ஆ, இப்போ தான் கொஞ்சம் நல்லா இருக்கிற மாதிரி இருக்குது ஏரியா பார்க்கறதுக்கு. எப்படி இது நடக்கிறது?
வலி உயிர்
வண்டி வீடு போதா? இங்கே பாருங்க, ஒரு குரூப், நிறைய குரூப் எல்லாம் உட்காந்துட்டு இருக்கிறாங்க. இங்கே தான் ரெஸ்ட் போடுற இடம்.
நான் சொன்ன வரேன்.
ஓகே ஓகே, போயிட்டு பார்ப்போம். நிறைய குரூப் வந்துட்டு இருக்கிறாங்க.
அங்க பாரு எப்படி போயிட்டு இருக்கிறாங்க பின்னாடி.
பயங்கரமாக. ம், பின்னாடி பாருங்க, இங்கேயும் ஒரு குரூப்ஸ் நிறையா உட்காந்துட்டு இருக்கிறாங்க. அங்கே முன்னாடி போயிட்டே இருக்காங்க.
லைட் இருந்தா நல்லா இருக்கு.
ம், இப்போ நல்லா கிருப். இந்த இடம் தான் சொன்னேன், இந்த இடம் தானே சொன்னேன் நல்லா இருக்குன்னு. சூப்பராக இருக்கும் பாரு. முன்னாடி பிரச்சனையே இல்லை, நடந்துகிட்டே இருக்கலாம். உட்காரலான்னு தோணுதா? பசிக்குது மாமா. கடை இருக்காதுடா, கடைலாம் எங்கேயுமே இருக்காது.
அது எவ்வளவு ஆச்சரியமா சொல்றேன் இந்த கதை.
அன்னதானம் அன்னதானம் இது போட்டால் தான்.
அங்கதான் நாங்க போட்டு கூட்டமான்னு தெரியல.
ஆ,
அந்த கூட்டத்தை பார்த்துட்டு போயிடும்.
அங்கே ஒரு கூட்டம் தெரியுது, அங்கே எதனால இருக்குமான்னு பார்க்குறியா?
எல்லாம் சும்மா உட்காந்துட்டு இருக்கணுமாங்க.
அப்பா, வெற்றிகரமாக நடந்து வந்துகிட்டே இருக்கிறோம். மேச்சேரி சிட்டிங், ஆ சிட்டிங் போடலாம்.
ஒரு சிட்டிங் போட்டு போலாம் வாங்க.
இன்னும் கொஞ்சம் தூரம் தான் போகலாம். வா, அந்தாண்ட உட்காரலாம்டா, வாடா வாடா கிருப்ப.
நீ போயிட்டே இருந்தா பாயில் கையில இருப்பாங்க. போயிட்டே இருந்து வேற கையெல்லாம் எங்க வச்சு கூப்பிட்டு வந்தேன்.
உண்மையாக தான் சொல்கிறேன். கையெல்லாம் இங்கே போச்சா? வா வா, அங்கே அந்த பக்கம் போய் உட்காந்துக்கலாம்.
முடியல போ.
சொல்கிறது கேள்றா. ஏய், விட்டுட்டு போயிடுவேன். பாரு, ஒரு ஆளை எல்லாம் நடந்து வந்துட்டு இருக்கிறாங்க பின்னாடி. இவர் மட்டும் போய் சிட்டிங் போட்டாரு.
சரிப்பா முடியல.
முடியலையா? அப்பா, சரி, ரெஸ்ட்டு தான் போட்டுருவோம் விடுங்க. ஓகே, நல்லா உட்காந்துக்கிச்சிங்க.
தலைக்கு
இருப்பேன்.
நடக்க முடியலங்கம்மா, கால் ஊன முடியல.
இப்போ தானே உட்காந்து எழுந்திரிச்ச, ரெஸ்ட் எடுத்த.
தெரியல, கால் சுளுக்குன மாதிரி வலிக்குது.
எனக்கு வந்தாங்க தூக்கம் வருது.
அதுக்குள்ள தலைவருங்க வேற வரவே இருக்கிறாங்க உருன்னு உருன்னுக்கிட்டு.
பின்னாடி ஒரு பொம்பளை வருது பாரு.
ஆ, பின்னாடி ஒரு கூட்டமாக வருதா? ஆமாப்பா, பயங்கரமான ஒரு கூட்டமாக வந்துட்டு இருக்கிறாங்க.
நம்மளோட அந்த தாத்தா நம்ம பின்னாடி நடந்து போயிட்டு இருக்கிறாரு.
ஆ, அதுதானே ஸ்லோவாக தான் நடக்கிறாரு. நான் ஒரு சிட்டிங் போட்டதும் போயிட்டாரு.
எல்லாம் ரவுண்ட் அப் பண்றாங்க.
அவங்க பண்ணிக்கிட்டு கிடக்கட்டும். ரவுண்டப்பாக பண்ணிட்டு இருக்கிறீங்க.
வழி பெரிய பண்றாங்க.
ம். என்ன சின்னதாக இருக்குது பெருசாக சண்டை பண்ணிட்டு இருக்கிறீங்க?
சோளக்கருது
திறக்கிறது.
சூடா வாங்கிட்டு வந்துட்டோம்.
சுட சுட
ஆ,
கீழே வச்சுக்கிட்டியே, மேலே காமிச்சா தெரியும்.
இந்த பிளேட்டில் வச்சுக்கா.
லேட்டானா வேற.
என்னது கொஞ்சம் ஆறிடுச்சு.
ஆறி போச்சா?
கால் வலிக்குது, அதுக்காக கால் வலிக்குது, அதுக்காக வாங்கிட்டு உக்காந்தாச்சு.
ஆ ஆ, வேற என்ன வேணும்? வேற என்ன வேணும்? இன்னும் எவ்வளோ தூரம் இருக்குது கோயிலுக்கு?
தெரியல, கால் வேற வலிச்சுக்கிட்டே இருக்குது.
பயங்கரமாக வலிக்குது.
இதான் அங்க போய் வேற கியூல நிக்கணும்.
ம். ஒரு ஆள் அது பாட்டு சாப்பிட்டுட்டு இருக்குது. மாமனை திங்கிறியான்னு கூட கேட்க மாட்டேங்குது.
உனக்கு பச்சை வேணுமா?
நல்லா இருக்கா?
வேற என்ன வேணும்? காலி பண்ணியாச்சு. சுரக்காணி போட்டியா? பயங்கரமான வலிங்க காலு. ரோட்டோரமாக ஒரு கடை இருந்துச்சு, அப்படியே உக்காந்துட்டோம். ஒரு ஆள் விட்டா போதுன்னு உட்காந்து தின்ட்டுக்குது.
எனக்கு வேற தூக்கம் வருது.
எனக்கும் லைட்டாக வருது. தூங்கணுமா அவ்வளோதான், போக முடியாது.
அங்கிருந்து எவ்வளோ தூரம்?
தெரியலப்பா.
முக்கால்வாசி வந்துட்டோம்.
ஆ.
இதுக்கு மேலே கோயிலில் போயிட்டு பார்ப்போம்.
ம்.
எல்லாம் நடைபாதை போயிட்டு இருக்காங்க.
போய் கோயிலுக்கு கூப்பிட்டு.
இங்க ஒரு ஆள் படுத்துருச்சு. இப்படி ஏறுது. அங்க ஒரு ஆள் அங்க படுக்கிறேன்னு உக்காந்துக்கிச்சு. கிருபே.
காலு வலியே நான் வலிக்குது.
தூக்கத்தை போட்டே அவனுங்க இங்கேயே 2 மணி ஆயிருச்சுடா.
சத்துமான் தூங்கணும்னா கால்லாம் வீங்கி போயிடும்.
எல்லாம் அங்கங்க உட்காந்துட்டு இருக்காங்க. அடே சாமி. முன்னாடி எல்லாம் வந்துட்டாங்க.
விடிய விடிய நடந்து கோயிலுக்கு வந்துட்டோம். லாவெல்லாம் 11 மணி தொடங்கணும்.
11 மணிக்கு தொடங்கணும்.
இப்போ டைம் என்ன?
4:30.
4:30 மணி. அங்கே வரும் கோயில்.
விடியகாலை கரெக்டாக வந்து சேர்ந்துட்டு மாட்டேங்குது. 10:30க்கு வந்தோம்.
ஆ வந்தாச்சு ஃபைனலாக. இவ்வளோ தூரம் நடந்து பாருங்க கோயிலை, மேச்சேரி பத்திரகாளியம்மன் கோயில். கிட்டத்தட்ட 11 மணிக்கு நடந்து வந்தோம். இப்போ எத்தனை மணி இருக்கிறப்ப? டேய் விடிகாலம் 4 மணிடா. சரியான கூட்டம் 4 மணிக்கு பாருங்க.
சாத்தி வச்சுட்டாங்க.
ஆ, இந்த மாதிரி தான் திறப்பாங்க.
கூட்டம்னா கம்மியாக தான் இருக்குது. திறந்து விட்டா ஆனால் பார்த்துட்டு போவாங்கல்ல.
ம்.
அதில் போயிட்டாங்க.
வந்து எலுமிச்சங்காய் சுற்றி வேலில் குத்திட்டு வருவா. கோயிலுக்கு வந்துட்டோம். இதுதான் கோயில் முன்னாடிங்க. கூட்டம் பாருங்க, 4:30 மணிக்கு எவ்வளோ கூட்டம் தானே.
ரிதீஷ்.
சரியான கூட்டம். கோபுரம் எப்படி இது பாருங்க. லாவே.